அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக CSI செனாட்ல உள்ள நிர்வாகிகளுக்கும் கன்னியாகுமரியில் உள்ள பேராயர் செல்லையா ஐயா அவர்களுக்கும் நான் இந்த பணிவாய் சமர்ப்பிக்கிறேன். அதாவது நம்முடைய CSI செனாடுல வந்து அவர் என்னதான் இருந்தார், இவர் MP Robert Bruce, Tirunelveli M P, அவர் வந்து ட்ரெஷரராக இருந்தார். அதில் நிறைய மோசடிகள் நடந்தது வச்சுது. அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ இந்த தேர்தலில் அவர் நிறைய தில்லுமுள்ளு பண்ணி, அதாவது தன் தன் மீது இருக்கிற வழக்குகளை வெளியரங்கமாய் சொல்லாமல் மறைத்து வைத்து, சொத்துக்களை மறைத்து வைத்தனால ஹைகோர்ட்டில் இதுக்கு ஒரு ஸ்பெஷல் கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் நானும் பத்தாவது பிரதிவாதியாய் இருக்கிறேன். இந்த வழக்கு நான் தொடுக்கவில்லை, யார் திருநெல்வேலி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தொடுத்திருக்கிறார். நானும் அதில் வந்து போட்டியாளராக இருக்கிறனால, வேட்பாளராக இருக்கிறனால என்னை வந்து பத்தாவது பிரதிநிதியாக பிரதிவாதியாக சேர்த்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் துணிகரமாக அவர் கிறிஸ்தவத்தில் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு செய்து அவர் நம்முடைய முக்கியமான பதவி மொத்த இருபத்தி நாலு டைசிஸுக்கும் ட்ரெஷரராக இருந்து ஒரு பதவியில் இருந்தவர் திரும்ப திரும்ப புற மதஸ்தர்களை நம்பிக்கை இருக்கிற தெய்வங்களை போய் வணங்குகிறார். அவர்கள் வழிபாட்டுகளை போய் ஒரு பங்கு பெறுகிறார். ஒருத்தர் சொல்லுவாங்க, அது MP அந்த மாதிரி பொதுவாக தான் இருக்கணும், அது வந்து பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு போகலாம். ஆனால் கனிமொழி MP என்னைக்காவது போய் செஞ்சிருக்கிறாங்களா? நீங்க ஒரு ப்ரூஃப் காட்ட முடியுமா? அப்போ அதாவது நமக்கு கிறிஸ்தவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, அதாவது அந்நிய தெய்வத்தை வணங்கக்கூடாது என்று. அதாவது விக்கிரகங்களுக்கு ஆண்டவர் எரிச்சலுள்ள தேவனா இருக்கு என்று சொல்கிறார். விக்கிரக வழிபாடு கூடாது என்று சொல்லியிருக்கிறார். கட்டளையா இருக்கிறது. அன்று மோசையால் சீனாய் மலையிலே தேவன் தம்முடைய விரலினால் எழுதி கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகளில் ஒன்று, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் உள்ள தண்ணீரிலும் உள்ள உருவத்தையாகிலும் யாதொரு சொரூபத்தையாகிலும் உருவாக்கவோ நமஸ்கரிக்க கூடாது. அப்படி இருந்தால் நான் எரிச்சல் உள்ள தேவனாக இருந்து மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். கட்டளை, ஒரு எரிச்சல் உள்ள தேவன். அது விபச்சார பாவத்துக்கு கூட ஆண்டவர் வந்து இனி பாவம் செய்யாது மன்னித்து விடுகிறார். ஆனால் கொலையை மன்னித்து விடுகிறார். ஒரு கொலைகாரன் ஆண்டவருக்கு பக்கத்துல சிலுவையில் அறையப்படுகிறான். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். ஆனால் இந்த விக்கிரக ஆராதனைக்காரர் மீது ஆண்டவர் எரிச்சல் உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனால் இந்த ஆள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். என் மீது வழக்கு கொடுத்தாரா, என்ன வழக்கு கொடுத்தாலும் நாங்க எங்க திருச்சபைக்கு சாதகமா திருச்சபை கட்டளைகளை படியும் வேதத்தின் அடிப்படையின் படி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப அவர் வெளியே சொல்றாரா, இவர் பேச பேச எனக்கு இந்துக்கள்லாம் எனக்கு ஓட்டு அதிகமா பெருகுது, அப்படி ஆகட்டும், இவர் இந்துக்கே போகட்டுங்கிறேன், நான் அதுக்கு தடுக்கவில்லை. அவர்களுடைய நம்பிக்கையின்படி இவரும் அவர் சேர்ந்து பயணிக்கட்டும். ஆனால் கிறிஸ்தவத்தில் ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு இங்கு திருவிருந்து எடுத்துக்கொண்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்தில் வந்து திருவிருந்து எடுக்கிறார். இயேசுவின் ரத்தத்தையும் இயேசுவின் சரீரத்தையும் புசித்து பானம் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு அரை மணி நேரத்தில் திருநெல்வேலியில ஒரு இந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறார். இதைத்தான் தவறு என்று சொல்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் வெறுக்கிறார். இப்ப செல்லையா பிஷப்புக்கு நிறைய கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள்.
அது எனக்கு ரொம்ப ஹா ஒரு ஹார்ஸாக இருக்கிற ரொம்ப கடினமான வார்த்தையாக இருக்கிறது. அதனால நான் அதை சொல்ல விரும்பலை. ஐயாவுடைய காலத்தில் அவங்க பிஷப்பாக வருவது கூட இவர் நிறைய உதவி செய்திருக்கிறார். அது ஆதாயத்தோடு தான் உதவி செய்திருக்கிறார் என்று எனக்கு காதுக்கு வருகிறது. ஆனாலும் ஆண்டவருக்காக வெகு பக்தி வைராக்கியமாக இருங்க. அவர் வந்து எந்த மதத்துக்கும் போட்டு அவருக்கு உரிமை இருக்குது, கடவுளே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிட்டு போட்டு, ஆனால் ஆனால் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருந்து கொண்டு திருவிருந்தையும் பங்கு பற்று கொண்டு அந்நிய தெய்வத்து கூட போய் அவங்களுடைய தலப்பாவெல்லாம் கட்டி கொண்டு அவங்க கும்பிடுகிற அந்த இதை நாங்கள் கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். இருபத்தி நான்கு திருமண்டல பிள்ளைகள் எல்லாரும் இணைந்து கண்டிக்கிறோம். அத்தனை பேராயர்களும் இணைந்து அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்க தலைமைத்துவத்தில் இருக்கீங்க, அவரை வந்து திருச்சபை அங்கத்தினிலிருந்து நீங்க நீக்க வேண்டும். இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகளுடைய விருப்பமாக இருக்கிறது. அதை செய்தால் உங்களை இன்னும் எல்லாரும் போற்றுவார்கள். அதை செய்யவில்லை என்றால் தேவனுக்கு நீங்கள் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க ஐயா? நீங்க தேவன்ட்ட என்ன சொல்ல முடியும் சொல்லுங்களேன்? இவ்வளவு ஒரு துணிகரம், அதாவது பாவத்தில் பெரிய பாவம் விக்கிரக ஆராதனை தான். அதுல போய் துணிகரமா இருக்கிறார். ஒரு இழிவான ஆதாயத்துக்காக இப்படி போய் நிற்கிறார். அல்ல, அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி என்னோடு கூட அநேக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சகோதரர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார்கள், அந்த படத்தையும் அனுப்பியிருக்கிறார்கள். உங்களை பற்றி உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கொஞ்சம் அசிங்கமாக கூட போட்டு ஒரு த இது அதை நான் வெளியே விட மாட்டேன். அதனால் நீங்கள் தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை உறுப்பினரிலிருந்து நீக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செனாடு இல்லை, இல்லாட்டி செனாடில் நம்ம என்னன்னாலும் செய்யலாம். அதனால் இது ஒரு பிரதானமான காரியமாக நீங்கள் கருத வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க எங்கேனாலும் அவர் உள்ளே வந்தாருன்னா உள்ளே விடாதீங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலையுமே அவர் உள்ளே வந்தாருன்னா குருமார்கள் அவரை அலோவ் பண்ணாதீங்க. இதுதான் நம்ம நீங்கள் கர்த்தருக்காக செய்யக்கூடிய ஒரு காரியம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.